ஒரு இளைப்பாறுதல் கிடைச்சதும் நம்ம அசதியா இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அமலேக்கியனுடைய ஒரு சின்ன அடையாளம் கூட இல்லாதபடிக்கு நீ அழிக்கணும், நீ யுத்தம் பண்ணணும், இதை மறந்துடாத. இப்போ பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நீ அசதியா இராத. ஒரு போதகர் சொன்ன ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு மீட்டிங்ல ஒரு தேவ மனிதர் சொன்ன ஒரு சாட்சி. அவருடைய நண்பர் ஒருவர் காட்டு பகுதியில ஊழியத்துக்காக கர்த்தர் காண்பித்த அந்த பகுதியில போய் அவர் ஒரு வீடு கட்டி ஒரு சின்ன கம்புகளால ஒரு வேலியெல்லாம் வச்சு அங்கே தங்கி இருக்கிறார். தங்கி இருந்து பகல் நேரத்துல போய் ஊழியெல்லாம் செஞ்சுட்டு வருவார். அந்த சரௌண்டிங்ஸ்ல யாருமே கிடையாது, தனியா ஒரு இடத்துல. அப்படிதான் ஒரு நாள் இரவு லேட்டா அவர் வாரார். நல்ல களைப்புடன் வருகிறார். களைப்போடு வந்து போகலான் அந்த கையில டார்ச் வச்சு அடிச்சுட்டு இப்படி வாரார். வீட்டுக்குள்ள போகலான்னு பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாம்பு கிடக்கிறது. இவர் சுதாரித்து கொண்டு என்ன பண்ணார்னு பக்கத்துல இருக்கிற ஒரு கம்பு எடுத்து நல்ல அடி அடின்னு அடிச்சு அதை கொன்னுட்டார். அது செத்துட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி, அந்த வீட்டுக்கு ஃப்ரெண்டு கேட்டு பக்கத்துல செத்ததும் இவர் என்ன பண்ணார், கம்பால கொஞ்சம் அப்படி தள்ளி போட்டார். தள்ளி போட்டு அப்புறம் பார்க்கிறார், ரொம்ப டயர்டு, சரி நாளைக்கு எரிச்சிடலாம், நாளைக்கு இதை காலையில எழும்பி எரிச்சிடலாம்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்குள்ள போயிட்டார். வீட்டுக்குள்ள போய் கதவை போட்டு ஜோம் பண்ணிட்டு படுத்துட்டார். இரவு 2 மணி இருக்கும். கதவை ஒருத்தங்க போட்டு டப் டப் டப்னு அடிக்கிறாங்க. இவருக்கு டவுட். என்ன டவுட்னா, இந்த ஏரியால யாரும் கிடையாது, யார் இந்த கதவை அடைக்கிறாங்க? இவர் அந்த காட்டு பகுதியில் இருக்கிறதுனால ஒரு கன்னெல்லாம் வச்சிருந்தார். இது மிருகங்கள்ட்ட இருந்து காப்பாற்றிக் கொள்ள ஒரு சின்ன கன்னு எல்லாம் வச்சிருந்தார். அப்போ எதுக்கும் டவுட்ல ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி, அவர் ரூம்ல இருந்து விண்டோ ஓப்பன் பண்ணா அந்த கதவு ஃப்ரண்ட் தெரியும். பார்த்தா ஒரு பெரிய பாம்பு வந்து நின்று அந்த கதவை ஓங்கி கோபத்துல வந்து அப்படி தட்டுது, கொத்துது, அப்படி முட்டுது. இவர் சுதாரித்து கொண்டார். இது எப்படி வந்தது என்பது அவர் சுதாரித்து கொண்டார். அந்த பாம்பு அங்கு செத்து கிடக்குது. அதை பார்த்துட்டு நேரா இந்த இடத்துல வந்து நின்று அந்த கதவை அடிச்சிட்டு இருக்கு. இவர் உள்ள இருந்தே கன் எடுத்து அடிச்சிட்டார். அது செத்துட்டு நேரா போய் என்ன செய்தார் என்றால், இனி நான் வந்து காலை வர பார்த்திருக்க கூடாது என்று சொல்லி அந்த ரெண்டையும் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரித்து விட்டார். இந்த சம்பவத்தை அந்த போதகர் சொல்லும் போது எதற்காக சொல்லுகிறார் என்றால், நீ முடிஞ்சிட்டு நினைச்சிட்டு நீ போயிடாத, உனக்கு அந்த கன்ஃபர்மேஷன் வேணும். இனி இந்த சத்துரு என் எல்லைக்குள்ள வர மாட்டாங்கிற தெளிவு வர்றது வர நீ போராடிட்டு தான் இருக்கணும்.